வணக்கம். மீண்டும் வந்து விட்டேன் உங்கள் மீனாட்சி ராமசாமி. இந்த கதை ஒரு விளையாட்டை எழுதுனது தாங்க, சும்மா வேடிக்கையாக சின்ன கதை. இந்த கதையோட தலைப்பு வரம் கொடுத்த சிவன் தலை. கதை கேட்கறதுக்கு முன்னாடி என் சேனலை இது வரைக்கும் subscribe பண்ணலை இல்லைங்க, நீங்கள் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க. கதையை மட்டும் கேட்குறீங்க, subscribe பண்ண மாட்டேங்கிறீங்க. சரிங்க, கதை கேளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் முப்பத்தொன்று தீபன் தான் குடும்பத்தோடு உட்காந்து இரவு சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருக்காரு. திடீர்னு என்ன தோணுச்சோ தெரியலங்க அவருக்கு. அவர் தான் குடும்பத்தாரை பார்த்து, இங்கே பாருங்க, நாளைக்கு புது வருஷம் பிறக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. நீங்கள் அந்த வருஷத்தில் எதை எடுத்துக்கலான்னு இருக்கீங்க, எதை விட்டுடலான்னு இருக்கீங்க சொல்லுங்கள். உங்களோட மனசில் இருக்கிறத சொல்லுங்கள். உங்களுக்கு முடிந்த அளவு நான் உதவியும் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே சாப்பிட்ட தட்டை அப்படியே போட்டுட்டு ஒடியாரான் பையன் பக்கத்தில் வந்து அப்பா கிட்ட நின்றுக்கிட்டு, அப்பா நான் கல்லூரிக்குள்ளேயே நுழைஞ்சிட்டேன், இன்னமும் நான் பழைய சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். எனக்கு அந்த சைக்கிள் வேண்டாம், அதை விட்டுட்டு உங்களோட புது பைக் எடுத்துக்க போகிறேன். பழைய சைக்கிளை உங்களிடம் விட்டு விட்டு புது சைக்கிளை எடுத்துக்க போகிறேன்னு திரும்பவும் சொல்கிறோம். சொன்ன உடனே அப்பா அடப்பாவி அப்படிங்கிறாரு. மகளை திரும்பி பார்க்குறாரு. எட்டாம் வகுப்பு படிக்கிற மக அவசரமாக குறுகுறுன்னு அப்பாவே பார்க்குறா. பார்த்துட்டு, அப்பா அப்பா நீ தானேப்பா எனக்கு உதவி செய்கிறேன்னு, இங்கே பாருப்பா, இந்த பழைய ஃபோன் நல்லாவே இல்லைப்பா, எனக்கு புது ஃபோன் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு நான் பழைய ஃபோனை விட்டுட்டு புது ஃபோனை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். சொன்னோன்னே மனைவியை பார்க்குறாரு. மனைவியை பார்த்தோன்னே அவர் இவ்வளவும் ஏடா கூடமாக ஏதோ கேட்க போகிறாங்கிறது மட்டும் தெரிஞ்சிச்சு. உடனே அவ என்ன பண்ணுறாரு, அப்படியே நீ இன்னும் சொல்லலையாடி அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறார், முதல்ல நீங்கள் சொல்லுங்கள், அப்புறமா நான் சொல்கிறேன் அப்படிங்கிற. உடனே இதில் என்ன எனக்கு சொல்ல இருக்குது, நான் இப்போயே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார், தீபன், நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு என் முன்கோபத்தை முற்றிலுமாக விட்டுட்டு சாந்தம்ங்கிற கருவியை கையில் எடுத்துக்க போகிறேன். அமைதியாக இருப்பேன், யார்கிட்டையும் கோபப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னது தாங்க பலத்த கைத்தட்டல் பிள்ளைங்கிட்டேருந்து மனைவிக்கிட்டேருந்து வருது. எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது மனைவியை பார்க்குறாரு. இப்போ சொல்லுடி பாரு, என்ன ஆச்சு, நீ என்ன விட்டுடலான்னு நினைக்கிற, எதை எடுத்துக்கலான்னு நினைக்கிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு? நான் சொல்கிறேன், ஆமாங்க, இந்த புது வருஷத்தில் நான் சமைக்கிறதே விட்டுடலான்னு இருக்கேன், நீங்கள் சமைக்கிறத நான் எடுத்துக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே அவர் கோபமாக எழுந்திருக்கிறாரு. ஏய் அப்படின்னு கத்திக்கிட்டே எழுந்திருக்கிறாரு. இப்போ தானே சொன்னீங்க கோபத்தை விட்டுவிட்டு சாந்தத்தை கையில் எடுத்துக்குவேன்னு மகிழ் இப்போ சொல்லி அஞ்சு நிமிஷம் கூட அவளை எங்க அப்படின்னு சொன்னோடனே அப்படியே அவர் எல்லாரையும் பார்த்துட்டு சொல்கிறாரு, இது என்ன வரம் கொடுத்த சிவன் தலையிலே கை வச்ச கதையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் யாரும் எதையும் விடவும் வேணாம், எதையும் எடுக்க வேணாம், அவங்கவுங்க அவங்கவுங்களாவே இருங்கன்னு சொல்லிட்டு அவசரமாக அறைக்குள்ளே போய் கதவை சாத்திக்கிறார். நன்றி, வணக்கம்.